தங்க நகை கொள்ளையர்கள் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் தஞ்சம் அடைந்திருப்பதாக தகவல் வெளியான நிலையில் தற்போது ரயில்வே போலீசாரும் அரக்கோணம் போலீசாரும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மோசஸ் வழங்க கேட்கலாம். வணக்கம் மோசஸ், உங்களுடைய தகவல் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்தில் இன்று பிற்பகல் திடீரென கர்நாடகா மாநில பதிவு செய்யப்பட்ட சொகுசு கார் ரயில் நிலைய வளாகத்தில் உள்ள தேசிய கொடியின் கீழ் வந்து நின்றது. அதிலிருந்து திடீரென இறங்கிய நபர்கள் அங்கு மரத்தடியில சமைத்து உணவு அருந்திக் கொண்டிருந்த வட மாநிலத்தை சார்ந்த நபர்களை வேகமா நெருங்க அங்கு இருந்த ஆண்கள் அங்கு தப்பி ஓடிவிட்டனர். அதனைத் தொடர்ந்து 2 குழந்தைகள் உட்பட 4 பெண்களை அந்த நபர்கள் காருக்குள் ஏற்றி பாதுகாப்பாக நின்று கொண்டிருந்தனர். அப்போது நாம் அவர்களை சென்று விசாரித்த பொழுது இவர்கள் கர்நாடகா மாநிலத்தை சார்ந்தவர்கள் எனவும், குறிப்பாக அங்கிருந்து வந்த டிஎஸ்பி மற்றும் ஹெட் கான்ஸ்டபிள் போலீசார் எனவும் உள்ளே பெண் போலீசார் இருவரும் உள்ளே இருந்தனர். அவர்களிடம் விசாரித்த பொழுது இவர்கள் வட மாநிலத்திலே இருக்கிறவர்கள் எனவும் கர்நாடகா மாநிலத்தில் நகை திருடியவர்கள் எனவும் அவர்கள் விசாரிப்பதற்காக அழைத்துச் செல்வதாகவும் கூறினர். மேலும் அவர்களை குறித்து விசாரித்த பொழுது அவர்கள் எந்த தகவலும் தெரிவிக்க மறுத்தனர். மேலும் இந்நிலையில் நாம் கேமராவை எடுத்த பொழுது அந்த கார் வேகமாக அங்கிருந்து புறப்பட செல்ல ஆரம்பித்தது. பின் தொடர்ந்து அவர்கள் சென்ற பொழுது அவர் எங்கு நிற்காமல் அங்கிருந்து பறந்தனர். மேலும் இது குறித்து அரக்கோணம் ரயில்வே பாதுகாப்பு படை போலீசாரிடம் விசாரித்த போது அவருக்கு எந்த தகவலும் இல்லை என தெரிவித்தனர். அதே போல அரக்கோணம் நகர காவல் நிலையத்திலும் இது குறித்து கேட்டபோது அவர்கள் எந்த ஒரு தகவலும் இல்லை என ஆச்சரியத்துக்குள்ளானனர். மேலும் இது குறித்து அக்கம் பக்கத்தில் விசாரித்த பொழுது இந்த நபர்கள் வந்த நபர்கள் தங்களை கர்நாடகா போலீசார் எனவும் அந்த பிடிக்கப்பட்ட அந்த நபர்கள் அனைவருமே பல்வேறு குற்றங்களில் குறிப்பாக தங்க நகை கொள்ளையர்கள் எனவும் அவர்கள் தெரிவித்ததாக தெரிவித்தனர்.
விவரங்களுக்கு நன்றி மோசஸ்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு. Yeah.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.